நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
ரெட்டணை ஹோலி ஏஞ்சல்ஸ் பள்ளியில் ஆசிரியர் அடித்து மாணவனின் செவித்திறன் பாதிக்கப்பட்ட நிலையில் ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி சாராட்சியர் அலுவலகத்தில் தாய் கண்ணீர் மல்க பேட்டி. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த ரெட்டணை தனியார் பள்ளியான ஹோலி ஏஞ்சல்ஸ் இயங்கி வருகின்றது. இந்த பள்ளியில் 1000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் நெடிமொழியனூர் கிராமத்தை சேர்ந்த ரங்கநாதன் மகன் சதீஷ்குமார் என்பவர் 10ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் கடந்த மாதம் 20ஆம் தேதி அணிந்திருந்த ஆடை சம்பந்தமாக மாணவர் மத்தியில் வகுப்பு ஆசிரியரும் கணித ஆசிரியருமான பெருமாள் என்பவர் தவறாக பேசி கன்னத்தில் அடித்துள்ளார். இது சம்பந்தமாக மாணவனின் தாய் சங்கீதா என்பவர் பெரிய தச்சூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். பெருமாள் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் இதுவரை அவரை கைது செய்யவில்லை என்றும் பெயர் அளவில் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் கூறி பல்வேறு அரசு அலுவலகங்களில் மனு அளித்துள்ளார். இந்நிலையில் இன்று திண்டிவனம் சாராட்சியர் அலுவலகத்தில் பாதிக்கப்பட்ட மாணவனுடன் அவரது தாயார் சங்கீதா வருகை தந்து நடவடிக்கை எடுக்க வட்டாட்சியர் சிவாவிடம் மனு அளித்தார். பின்பு பத்திரிகையாளர்களை சந்தித்த அவர், கணவனை பிரிந்து தனியாக சென்னையில் உள்ள தனியார் நிறுவனத்தில் வேலை புரிந்து வருவதாகவும், கடந்த 20ஆம் தேதி என் மகனை அப்பள்ளி ஆசிரியர் பெருமாள் என்பவர் காதில் ஓங்கி அடித்ததில் காதில் செவித்திறன் இழந்துள்ளதாகவும், இது சம்பந்தமாக பெரிய தச்சூர் காவல் நிலையம், விழுப்புரம் மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம், காவல் துணை கண்காணிப்பாளர் அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் ஆகியோரிடம் புகார் அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் இதனால் என் மகனின் பள்ளி படிப்பும் வாழ்க்கையும் கேள்விக்குறியாக உள்ளதாகவும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
வீட்டில் இருக்கேன். நான் சிங்கிள் பேரண்ட்டு. இவன் என்னோட பெரிய பையன் சதீஷ்குமார். ரெட்டணை ஹோலி ஏஞ்சலில் என் பையன் படிச்சுட்டு வராங்க. 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th வரைக்கும் படிச்சுட்டு வராங்க. இப்போ 10th standard படிச்சுட்டு இருக்காங்க. ஜூலை 20ஆம் தேதி தம்பி ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. நான் சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன் சார். தனியார் நிறுவனத்தில் ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். தம்பி வந்து அம்மா தான் பார்த்துக்கிறாங்க. தம்பியோட வகுப்பாசிரியருமான மிஸ்டர் பி பெருமாள் அவர்கள் தம்பியோட காதில் ஓங்கி அடிச்சிருக்காங்க. ஏன் அடிச்சிருக்காங்கன்னா, தம்பி வந்து ஃபார்மல் ட்ரெஸ்ஸில் போகல. ஆக்சுவலாக அன்றைக்கி கலர் ட்ரெஸ்ஸில் தான் போகணும். கலர் ட்ரெஸ்ஸில் தான் போயிருக்காங்க. ஃபார்மல் ஃபேண்ட்டு ஏன் போட்டு வரலன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கலாம். கேட்டதோட இல்லை, காதில் போட்டு ஒரே அடி அடிச்சிருக்காரு. குழந்தை அங்கேயே மயங்கிட்டு இருக்கிறான். போய் பெஞ்சில் படுக்க வச்சிருக்காங்க. அவன் ரெஸ்ட் ரூமில் போயிட்டு காதை எடுத்து இப்படி வச்சு பார்த்துருக்கான். காதுல இருந்து தண்ணியாக வந்துதான். காதை வந்து திருகிட்டேன்னு சொல்லிட்டு தான் எனக்கு ஃபோன் வந்தது. மாஸ்டர் காதை பிடிச்சி திருகிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் நான் நார்மலாக ஒரு டாக்டர் கிட்ட காமிச்சு விட்டுட்டு நான் மறுபடியும் போயிட்டேன். 24 அன்னைக்கு காமிச்சிட்டு 24 நான் ஆஃபீஸ் போயிட்டேன். 28/9க்கும் ஃபோன் வருது, குழந்தைக்கு காதுல இருந்து சீல் வருது சங்கீதா அப்படின்னு சொல்லிட்டு. நான் பதறி அடிச்சு ஓடி வந்தேன் சார். என் குழந்தைய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனேன். கூட்டு போனது 40% செவித்திறனை இழந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்றாங்க. குழந்தைங்க படிச்சு நல்லபடியாக வரணும் தான் சார் நான் ஹாஸ்பிட்டலில் நல்ல கல்வி கொடுக்கணும் தான் நான் என் சக்திக்கு மீறி நான் படிக்க வைக்கிறேன் சார். அந்த ஹோலியந்தர் ஸ்கூலில் என் குழந்தைய அடிச்சு என் குழந்தையோட லைஃபே ஸ்பாயில் பண்ணிட்டாங்க.
இதுவே நான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வச்சிருந்தேன்னா நான் நேரம் போய் கேட்டிருப்பேன். அவங்க தகுந்த பதில் சொல்லியிருப்பாங்க. ஏன் சார் இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு ஜஸ்ட் ஆன்டிபயோட்டிக் போட்டால் சரியாயிடும் சங்கீதா, உனக்கு தெரியாதான்னு சொல்லிட்டு அலட்சியமான பதில்களை மிஸ்டர் பழனியப்பனும் அகிலா பழனியப்பனும் சொல்றாங்க சார். எதுக்காக அடிக்கணும்? அடிக்கிறதுக்காக சார் நாங்கள் ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம். இவன் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்கிட்ட வந்து சொல்லியிருக்கலாமே சார், கால் பண்ணியிருக்கலாம். அடிச்சு இன்னைக்கு அவனோட லைஃபே ஸ்பாயில் பண்ணிட்டாங்க சார்.
புகார் கொடுத்துருக்கீங்களா?
புகார் கொடுத்துருக்கேன் சார். பெரிய தச்ச ஸ்டேஷன்ல நான் புகார் கொடுத்துருக்கேன். அவங்களும் நான் கொடுத்த புகார் வேற, அவங்க கொடுத்த எஃப்ஐஆர் வேற சார். ரெண்டுத்துக்கும் நிறைய சேஞ்சஸ் இருக்கு. நான் கொடுத்த டாபிக் அதில் வரவே இல்லை சார். பள்ளியோட பேரே மென்ஷன் ஆகவே இல்லை சார். அகிலா பழனியப்பன் சாரோட பேர் வரவே இல்லை சார். அடிச்சவங்களோட பேர் பெருமாள், அக்யூஸ்ட் லிஸ்ட்ல அவர் பேர் மட்டும்தான் சார் வருது. அந்த மாதிரி ஒரு எஃப்ஐஆர் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க சார். இப்போவும் நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை எம்எஃப் பண்ணி கேஸை முடிச்சணும்னு சொல்லிட்டு தான் சார் பார்க்குறாங்க. வளைச்சி 20 போன மாதம் 19ஆம் தேதி, சாரி இந்த மாதம் 19ஆம் தேதி நான் கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்துருந்தேன். அந்த இது கூட வர விடலை. எல்லாருக்கும் பணத்தை கொடுத்து தடுத்துட்டு இருக்காங்க.
அதிகாரிங்கிட்ட மனு கொடுத்துருக்கீங்களா?
கொடுத்துருக்கேன் சார். டிஎஸ்பி கிட்ட கொடுத்துருக்கேன், சிஓ கிட்ட கொடுத்துருக்கேன், எஸ்பி கிட்டையும் கொடுத்துருக்கேன் சார். விழுப்புரம் கலெக்டர் ஆஃபீஸில் 19ஆம் தேதி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு தான் சார் நான் வந்தோம்.
50,000 ரூபா கொடுக்குறேன்னு சொன்னாங்களா சார்?
எனக்கும் பணத்தை கொடுத்து ஆஃப் பண்ண தான் பார்க்குறாங்க. எனக்கு தேவை பணம் கிடையாது சார். என் குழந்தைக்கு நல்ல ஆரோக்கியமான ட்ரீட்மெண்ட்டு, முறையான ட்ரீட்மெண்ட்டு தான் வேணும். அடித்த மாஸ்டர் உள்ளே போகணும் சார். கல்வித்துறையில் இருக்கவே கூடாது சார். என் குழந்தைக்கு நடந்த மாதிரி இனிமேல் எந்த குழந்தைக்கும் நடக்கவே கூடாது. இதான் லாஸ்ட்டாக இருக்கணும் சார். என் குழந்தைக்கு வருஷத்துக்கு ஒரு குழந்தைங்க அந்த ஸ்கூலில் பலியாயிட்டு தான் சார் இருக்கிறாங்க. போன வருஷம் கூட ஒரு குழந்தைங்க சூசைட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.